ஹாய், எங்கள் ஃப்ரெண்டு ஹேமா குவார்ட்டர்ஸில் பக்கத்துலேயே ஒன்றா குடியிருந்தோங்க. ரொம்ப நல்ல பழக்கம். பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க நாங்கள் பழகி. ஆனால் இன்னும் அதே நட்போடு இருக்கோம். எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனையும் அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அதை நாங்களும் மிஸ் பண்ண மாட்டோங்க. திருவரம்பூரில் மாணிக்கம் நகர் அப்படின்ற இடத்துல பிளாட் வாங்கி வீடு கட்டியிருந்தாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி தான் பால் காய்ச்சினாங்க. வீடு ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. மாடி மாடிக்கு கீழே அந்த ஸ்டேர்கேஜ் மாதிரி வருங்க. அந்த இடத்த கூட அவங்க வந்து வேஸ்ட் ஆக்காமல் நல்லா அழகாக டோர் மாதிரி போட்டு அதை ஒரு சின்ன ரூம் மாதிரி க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஏதாவது உங்களுக்கு தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் கூட அதில் யூஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி போர்ட்டிக்கோ, அதுக்கு போட்டிருந்த டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. ஹால் வந்து ரெக்டாங்கிளில் கட்டியிருந்தாங்க. ரைட் ஹேண்ட் சைடு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ரெண்டு ரூம் இருந்தது. ரெண்டு ரூமுமே வித் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோட தான் இருந்தது. அவங்களோட வீட்டில் இன்டீரியர் டெக்கரேஷனாக இருக்கட்டும், வாலோட பெயிண்டிங் கலர் சூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களோட ரெண்டு குழந்தைங்களும் தான் இதை சூஸ் பண்ணாங்களாம். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நான் வந்து பிறந்ததுலேருந்தே அந்த குழந்தைங்கள பார்க்குறேன். ஆனால் இவ்வளோ அழகாக எல்லாம் சூஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவங்க வீட்டில் ஃபோட்டோஸ் எடுத்தது, வீடியோஸ்லாம் எடுத்தது என்னோடய கிளாஸ்மேட் சேவியர்ன்ற பையன் தாங்க எடுத்தார். ஹாலில் இருந்து போனோன்னா இங்கே ஒரு ரூம் இருந்ததுங்க. இந்த ரூம் பார்க்கறதுக்கு டைல்ஸும் சரி, வாலோட பெயிண்டிங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. பக்கத்தில் செல்ஃப் கொடுத்துருந்தாங்க. செல்ஃபுக்கு மேலே அப்படியே லாஃப்ட் கொடுத்துருந்தாங்க. சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி இருந்தது. அதையும் அவங்க வேஸ்ட் பண்ணாமல் இங்கேயும் அவங்க சின்னதாக ஒரு செல்ஃப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. சேம் இதே மாதிரி தாங்க அந்த ரூமும் இருந்தது. ஆனால் அந்த ரூமில் இந்தியன் டாய்லெட் வச்சுருந்தாங்க. இந்த ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க. ஆனால் செல்ஃபெல்லாம் நல்லா தாராளமாக, நல்லா அகலமாக பார்க்கறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. இந்த ரூமில் அவங்க வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வச்சுருக்காங்க. இது வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கும் உண்டான ரூமாக, அதனால அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கேட்குற மாதிரியே எல்லாமே செஞ்சுருந்தாங்க. சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருந்துச்சுங்க. வால் ஃபுல்லாகவுமே அவங்க டைல்ஸ் போட்டாங்க. இது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா பாதி டைல்ஸும் பாதி செவுரும் இருக்கும்போது நம்ம அதை மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் அந்த தப்பு தான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பைப்பாக இருக்கட்டும், கீழே ஃப்ளோரில் உள்ள டைல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கலர் சூஸ் பண்ணி எடுத்தது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஹாலில் இருந்து அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. இது ஓப்பன் கிச்சன் மாடலில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அவங்கள கூப்பிடலான்னு பார்த்தேங்க. கெஸ்டெல்லாம் வந்ததுனால அவங்கள கவனிச்சிக்கிட்டு பிஸியாக இருந்தாங்க. இதுதாங்க பூஜை ரூமு. சிம்பிளாகவும் இருந்துச்சு, நீட்டாகவும் இருந்தது. ரொம்ப அழகாக மாடல்லாம் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கதவோட மாடல்லாம் ரொம்ப அழகாக அருமையாக இருந்தது. இங்கே சாமியோட படம், பூஜைக்கு வேண்டிய அந்த ஐட்டம் எல்லாமே இங்கே வச்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் செல்ஃப் நல்லா தாராளமாகவே அவங்க வச்சுருக்குறாங்க. அதுக்கு லைட்டிங்கும் செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
டோர் வந்து நல்ல வெயிட்டாக, நல்லா மூடுறதுக்கு நல்லா க்ரிப்பாக சூப்பராக இருந்ததுங்க. பூஜை ரூமுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு செல்ஃப் மாதிரி பிரித்து அதுக்கு ஒரு கபோர்ட் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. இதுலேயுமே பூஜைக்கான திங்ஸ் ஏதாவது நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி கிச்சனில் வந்து நம்ம ஏதாவது கிளாஸ் ஐட்டம் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லைனாலும் ஏதாவது பீங்கான் ஐட்டம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கூட இந்த இடத்துல வச்சுக்கலாம். மேலே பாருங்கள், வால்லெல்லாம் டெக்கரேஷன்லாம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்துச்சு. இது தனியாக பார்ட்டிஷன் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நீளமாக கீழே வரைக்கும் வச்சுருக்காங்க. காத்தோட்டம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி கிச்சனில் செல்ஃப் வச்சுருக்காங்க பாருங்கள், நல்ல அகலமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். திங்ஸ் நிறைய வைக்கிறதுக்கு வசதியாக மேலே சுற்றியும் லாஃப்ட் வச்சுட்டாங்க. சிம்பிளாகவும் இருக்குது, அதே நேரத்தில் நல்ல நீட்டாகவும் இருக்குது. மேடைக்கு கீழே உள்ள ஸ்பேஸில் அவங்க ரேக் மாதிரி வச்சுருக்காங்க. அது ஓப்பன் ஸ்பேஸாகவே இருக்குது. க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ண இது ரொம்ப வசதியாக இருக்கும். சிங்கில் ஃபிட் பண்ணியிருக்க பைப்பு இப்போ வந்திருக்க நியூ மாடலில் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. கிச்சனில் உள்ள செவுரில் மேலே வரைக்குமே டைல்ஸ் வச்சுருக்கிறதுனால பிசு பிசுப்பாக இருந்தாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். காத்தோட்டமும் வெளிச்சமும் கிடைக்க மூணு ஜன்னல், ஏர் ஹோலு எல்லாமே வச்சுருந்தாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வச்ச ஒரு ரூமை தாங்க காட்டினேன். இன்னொரு ரூமில் கெஸ்ட்டு படுத்தனால என்னால் காட்ட முடியல. அதில் இந்தியன் டாய்லெட் வச்சுருந்தாங்க. அது மட்டும் தாங்க டிஃப்ரெண்ட், மிச்சம் மாதிரி எல்லாம் ஒன்றா தான் இருந்தது. ஹேமாவோட அழகான ஃபேமிலி. அவங்க வீட்டுக்காரு மனோகர், அவங்க பெரிய பொண்ணு பிரசிதா, அவங்க சின்ன பொண்ணு முன்னாடி நிற்கிறாங்க, அவங்க பிரணீதா. இவங்க சகல ஆரோக்கியத்தோட நல்ல இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அவங்களுக்கு. வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட போனோங்க. நார்மலாக பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்கு அவங்கெல்லாம் வெஜிடேரியன் தான் போடுவாங்க. ஆனால் வெஜிடேரியனாக இருந்தாலும் மஷ்ரூம் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்தது. பால் கறி, சேனக்கிழங்கு வறுவல்லாம் நான் நார்மலாக எந்த ஃபங்க்ஷன்லேயும் சாப்பிட மாட்டேங்க. ஆனால் இதில் ரொம்ப அருமையாக இருந்தது டேஸ்ட்டு. அதனால் ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன். சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோருன்னு எல்லா ஐட்டமுமே இருந்தது. சாப்பிட்டுட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஹேமாவோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்டு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு ஆசைப்பட்டாங்க. அதை அவங்க வீட்டுக்காரரும் நிறைவேற்றி வச்சிட்டாரு. மெமரிஸ்க்காக அவங்க ஃபேமிலியும் எங்கள் ஃபேமிலியும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.